அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மகா சிவராத்திரி பூஜை எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. இது ஒரு அற்புதமான நாளாக கருதப்படுகிறது. சிவனுக்கு ஐந்து சிவராத்திரிகள் உள்ளன. அதாவது யோக சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி, பசு சிவராத்திரி, மாச சிவராத்திரி, ஆண்டுதோறும் வரும் மகா சிவராத்திரி ஆகும். மாசி மாதத்தில் கிருஷ்ண பட்சத்தில் அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்த்தசியில் வரும் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்துவதே இந்த சிவராத்திரியின் நோக்கமாகும். உணவையும் தூக்கத்தையும் கட்டுப்படுத்துவது இந்த சிவராத்திரி என்பது ஆண்டுதோறும் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் கொண்டாடப்படுவது ஆகும். அதாவது குளிர்காலத்தில் இருந்து வசந்த காலத்திற்கு வருவதை உணர்த்தும் ஒரு பூஜை ஆகும். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிவராத்திரி எப்போது என்பது சிலருக்கு குழப்பங்கள் இருக்கின்றன. அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இரவு பனிரெண்டு மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை அனுசரிக்கப்படுகிறது. மகா சிவராத்திரியின் போது சிவபெருமான் ஆனந்த நடனம் ஆடுவார் என நம்பப்படுகிறது. சிவராத்திரியின் போது அனைத்து சிவன் கோவில்களிலும் நான்கு கால பூஜை நடைபெறும். காலையில் குளித்து முடித்துவிட்டு எதையும் உண்ணாமல் விரதம் இருந்து நான்கு கால பூஜைகள் முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்து சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். விரதத்தின் போது சிவநாமத்தை சொல்லுங்க. சிவலிங்கத்திற்கு வில்வ இலைகளினால் அர்ச்சனை செய்யப்படுகிறது. பழங்கள், தேன், நெய், இனிப்புகள், பால் உள்ளிட்டவைகள் சிவனுக்கு பக்தர்கள் படைப்பர். இரவு முழுவதும் பக்தர்கள் கோவிலிலேயே இருப்பாங்க. ஒவ்வொரு கோயிலிலும் நடக்கும் பூஜைகளில் கலந்து கொண்டு சிவனின் ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. இரவு பக்தர்கள் கண் விழிப்பதால் கோயில்களில் சிவன் தொடர்பான நடனங்கள், பரதநாட்டியங்கள் உள்ளிட்டவை நடைபெறும். மகா சிவராத்திரி என்பது சடங்குகள் மட்டுமல்ல, இது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையிலான தெய்வீக திருமணத்தை கொண்டாடுவது ஆகும். சிவராத்திரி அன்று கண் விழித்து விரதம் இருந்து இறைவனை வணங்கும் போது முழுமையான இறைவன் அருள் கிடைக்கும். நினைத்த காரியம் நடக்கும். விரதம் கடைபிடிப்போர் முதல் நாள் ஒரு பொழுது உணவருந்தி சிவராத்திரி அன்று உபவாசமாய் காலையில் குளித்து சிவ சிந்தனையுடன் கண் விழித்திருந்து நான்கு ஜாம வழிபாடு செய்யுங்க. தன்னை அழிவிலிருந்து காக்க விழித்திருந்த ஒரு பிராமணன் போல உங்களை அழிவிலிருந்து காக்க வழி தேடும் அறிவியல் விழிப்பு நிலையே சிவராத்திரி. மகா சிவராத்திரி இரவு என்பது பல வாய்ப்புகள் நிறைந்திருக்கும் ஓர் இரவு. நிலவின் சுழற்சி கணக்கில் ஒரு மாதத்தின் பதினான்காவது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தின நாள் சிவராத்திரி.
இந்த யோக நாளில் என்னை வழிபட காரிய தடைகள் அகன்று எண்ணியவை எளிதாக நிறைவேறும். சிவயோகம் என்றால் தியானிக்கும் வேலை. இந்நாளில் செய்யப்படும் யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவைகளால் பன்மடங்கு பலன் கிடைக்கும். சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து கோவில்களில் விடிய விடிய நடக்கும் சிவ பூஜைகள், அபிஷேகம், யாகம் ஆகியவற்றில் கலந்து கொள்வதால் தெரியாமல் செய்த பாவங்கள் மட்டுமின்றி வாழ்வில் தெரிந்து செய்த பாவங்களும் நீங்கி அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மகா சிவராத்திரி தினத்தை தவறவிடாது நீங்களும் விரதமிருந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை சிவபெருமானிடம் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.